Gobi Amma ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கங்க. திங்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. வெயில் தாங்க முடியலைங்க. இந்நேரம் வரைக்கும் படுத்து தூங்கிட்டேன். இப்போ தான் பாருங்க ஆள் வந்தாங்க. ஏதோ எங்களால் முடிஞ்சது கொஞ்சம் கொஞ்சம் பேக் பண்ணிட்டோம். நீங்கள் வந்துருக்காங்க, நீ அவங்க எல்லாம் பேக் பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க. என்னாலே முடியலைங்க. எல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன். நாங்கள் நீங்கள் உட்காருங்கம்மான்னாங்க. சரி, நான் பேசாமல் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆமா, எங்க யாரையும்
ஆமாங்க, நீங்களும் இது பண்ணும் போகும்போது ஒவ்வொரு பெட்டியில் என்னென்ன சாமான் இருக்குன்னு எழுதி வச்சுங்க. அப்போ தான் அவங்க வைக்கும் போகும்போது கண்ணாடி சாமான்னா பத்திரமா வச்சுக்குவாங்க. நம்மளுக்கு மளிகை சாமான்னா அது தனியாக வச்சுருவாங்க. நீங்களும் ஜாக்கிரதையாக எல்லாம் உண்மையில எழுதி எழுதி வச்சுங்க. நாங்கள் எல்லாம் எழுதி எழுதி வச்சுட்டோம்.
அதே மாதிரி ஏமா நம்ம எந்த பொருளையும் தொடாதீங்கன்னுக்குறாங்க.
ஆ ஆமாம்
நீங்க ஓரமா உட்காருங்க, நாங்க எடுத்துக்கிறோம் எடுத்துக்கிறேன்ட்டே இருக்காங்க.
ஆமாம், அது வேறு. என்ன பொருளை நீங்கள் தொடாதீங்க, நீங்கள் உட்காருங்க உட்காருங்க. நாங்கள் நான் தான் பாருங்க நின்றுட்டு ஜாலியாக நின்றுட்டு இருக்கிறேன்.
அவர் தான் சொன்னவர் தான் போறாரு பாரு.
இதோ சொன்னவர் தான் போகிறாரு. உட்காருங்க உட்காருங்க. நான்
சரி, ஆனா பொருள் இப்ப பொட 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 பொடன்னு ஏத்துறாங்க. உள்ள போறேன்,
போயாச்சு பாரு. இப்போ ஒரு ரூம் சாமான் போயாச்சுங்க. அதுக்குள்ள ரெண்டாயிரம் ரூம் போயிட்டு இருக்குதா?
ரெண்டாவது ரூம் போயிட்டு இருக்குது.
கண்ணை மூடி என்ன ஒரு 2 பீரோ கூட எடுக்க முடியாது.
இதே நம்ம எடுத்திருந்தா ரெண்டு பேரும் எடுக்கிற யார் தூக்குறக்கு ஆள் இருக்கிறா?
இல்லை, பொடி சாமானுமே இன்னும் ஒரு ரூம் சாமான் போயிருக்காது.
பொட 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 பொடன்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
இருங்க உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதுல லாரி ஃபுல்லா உள்ள ஏத்தி என்ன சொல்லி முடிக்கலங்க பாருங்க.
ஆ
பொட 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 பொடன்னு ஒவ்வொரு பொருளா வருது. இருங்க காட்டலாம் அந்த லாரியில் என்னெல்லாம் ஏற்றிருக்காங்க இது வரைக்கும். இங்க பாருங்க, எல்லாம் ஏறிட்டு பொட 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 பொடன்னு ஏறியாச்சு.
போச்சு பார்த்துங்க, ஒரு பொருள் உடஞ்சே போச்சு.
ஏம்மா இப்போ என்ன பேக்கிங்கும் அவங்களே இப்போ பேக் பண்ணி வச்சதெல்லாம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ
நீ அடுத்து பேக்கிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களா?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, சமையல் ரூமில் தான் இருக்குது.
ஆமாம்
இதுதான் பெரிய தலைவலியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். சரி இருங்க, அதையும் பார்த்துடலாம். ஆ
ஆ சரிங்க, பேக் பண்ணும்போது காமிக்கிற இருங்க. பாருங்க, சமையல் ரூம் சாமானமெல்லாம் என்ன எடுக்கவே விட மாட்டேங்கிறாங்க. அவங்க தள்ளுங்க தள்ளுங்க, நாங்களும் எடுக்கிறோம் எடுக்கிறோம்.
என்ன பட பட படன்னு எல்லாம் காலி ஆயிடுச்சு.
ஆ பாருங்க, கால் மணி நேரம் கூட ஆகல.
இந்த வேகத்தில் ஐயோ நம்மளால முடியாது சாமி.
என்னப்பா இத்தனை காசு எதுலேருந்து விழுந்தது?
காசு விழுந்துச்சா? பரவாயில்ல, அதிர்ஷ்டம் பாங்க.
அது சொல்றேன், லாபம் தான்.
அது வேணா பாருங்க, எல்லாம் என்ன வேகம் பாருங்க. டப்பு அது சோறு இருக்கான்னு பாத்துங்க. சோரோட தூக்கி என்னங்க சோறு குழம்போடுது.
தூக்கிட்டு வருவாரா இருக்குது.
என்ன சோறு குழம்போட தூக்கி எல்லாம் உள்ள போடுறாங்க.
சும்மா இருங்க சார், நமக்கு சௌகரியம் உங்களுக்கு.
அப்படியே அங்க போய் அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாங்கிறீங்களா?
அதெல்லாம் எடுக்கிறதுக்கு சும்மா போய் அதே மாதிரி மூட்டை எடுத்தா.
முடிச்சிடணும், டக்குன்னு பேக்கிங் முடிச்சிடணும். ஏற்றியாச்சுங்க. நீ நேராக வீட்டுக்கு தான் கிளம்புறோம். டாமி குட்டியும் ஏறியாச்சு. டாமி குட்டி அப்படியே வண்டியிலே ட்ராவல். ஹாய் டாமி, என்னம்மா எங்கே போகிறோன்னு முடிச்சுட்டு இருக்கிறேன். டாமி குட்டி ஹாய். ஆ.
ஒரு வழியாக எல்லா சாமானும் எடுத்துட்டாங்க. உனி நானும் கிளம்பணுங்க, நேராச்சு. சரிங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.